சரி சரி. அப்பத்த பாத்தியே அப்பத்தி கேக்கேனா அப்பாத்தியே அப்பத்தி கே கேக்கு.
மா அப்படி ஓரமா போமா, சும்மா நடுவுல வந்துட்டு.
ஆ யார் இவ?
மா அப்படி ஓரமா போமா, என்ன வேலை நடந்துட்டு இருக்கு, இங்கேயும் அங்கேயும் சுத்திட்டு இருக்க.
அடியே ஊசி வெடி பாசி வெடி யானை வெடி கேட்டு கொக்கி ருக்கு நான் வத்தல குண்டு கொக்கு. யார் அவ என்னையா?
மா கொஞ்சம் ஓரமா போய் உக்காருங்க, நிறைய வேலை இருக்கு எனக்கு.
அடி போடி.
அஞ்சு வருஷம் கழிச்சு என் புருஷன் ஊர்ல இருந்து வராரு.
ஹலோ ஹலோ.
ஐயோ அவருக்கு என்ன செய்யலாம்? ஐயோ இந்த வாட்டி வரும்போது நெக்லஸ் டைமண்டா பிளாட்டினமா வேற தெரியலையே. ஐயோ ஒரே குஷியா இருக்கு. அம்மா காலை எடுமா, வேற ஒருத்தி.
ஏ போடி, இப்பதான் நடிப்பா வேலை பார்க்குற மாதிரி.
ஐயோ என்ன செய்யறது? ஆஸ்டின், ஆஸ்டின் எங்க இருக்க?
செக்.
ஓ மாமா என்னம்மா சொல்லுங்கம்மா, சீக்கிரமா கேம் ஆடிட்டு இருக்கம்மா.
ஏய் ஆஃப் பண்ணாத, ஆஃப் ஆஃப்.
ஏ ஏய்
ஏய் சுடுறது வேணாம்டா, உங்க அப்பா வராருடா.
முன்னாடி
அப்பா அப்பா தானே வராரு. ஏ அப்பா வரா.
ஏ ஆமாண்டா, பிஎஸ் ஃபைவ் வருது, நீங்க கேட்டது எல்லாமே வருது.
ஆ ஆ
ஆனா ஒரு கண்டிஷன், நீ என்ன பண்றேன்னா உங்க அப்பாக்காக எல்லா ஆட்டுக்கறியா போய் வாங்கிட்டு வந்துரு.
ஆ
நீயே நடந்து போய் வாங்கிட்டு வா, சரியா? அவர் அஞ்சு வருஷம் கழிச்சு வராரு, அவருக்கு அங்கே நல்ல சாப்பாடு இருந்திருக்காது. நம்ம வந்து செஞ்சு அவரை வந்து சந்தோஷப்படுத்திடணும், சரி சரியா?
சரிம்மா செஞ்சிடலாம். என்னென்ன பண்ணணும்னு சொல்லிட்டு சொல்லிடுங்க. எனக்கு நிறைய வேலை இருக்குது, நிறைய கமிட்மெண்ட்ஸ் இருக்குது. யூடியூப்ல வீடியோ அப்லோட் பண்ண வேண்டியது இருக்குது, இன்னும் நிறைய வேலை இருக்குது. ஸோ நீங்கள் என்னென்ன பண்ணணும்னு சொல்லிடுங்க, நான் எல்லாத்தையும் பக்காவாக பண்ணிடலாம். அப்பா வராருல?
அப்பா வராரு, வீடியோ அப்லோட் பண்றதுக்கு மிஷினும் வந்துட்டு இருக்கு. ஓகே போ போ, சீக்கிரம் போ, சீக்கிரம் போ.
சூப்பர். ஓகே.
ஆமா இந்த அஜிதா எங்க போனா? அஜிதா, அஜிதா,
என்னம்மா இருமா, லாஸ்ட் ஃபவுண்டேஷன் போட்டுன்னு இருக்கேன், சும்மா கூப்பிட்டுனே இருக்க.
வர வர பாரு மேனா மினிக்கு என் பேத்தி.
என்னம்மா சும்மா கூப்பிட்டுனே இருக்க?
ஏய் ஃபவுண்டேஷன் போற நேரமாடி, உங்க அப்பா வராருடி ஊர்ல இருந்து.
ஆமா அப்பா வராராமா?
ஆமா
அம்மா அந்த ரெட் கலர் லிப்ஸ்டிக் வாங்கிட்டு வர சொன்னியாம்மா நீ?
ஏய் ரெட் கலர் லிப்ஸ்டிக், பச்சை கலர் லிப்ஸ்டிக் எல்லாமே வாங்கிட்டு வர சொல்லிட்டேன்.
ஆ வாங்கின்னு வருவான் வாங்கின்னு வருவான்.
ஏ கே அம்மா அந்த கெழுவியை சும்மா இருக்க சொல்லுமா கொஞ்ச நேரம். கெழுவி சும்மா இருக்க மாட்டியா கெழுவி?
ஐயா மூஞ்சி பத்தியா அதுக்கு குரங்கு?
ஐயா ஊ மூஞ்ச பாத்தியா? ஏ சி போ கெழுவி, ஊ மூஞ்சி பாரு கெழுவி.
ஏச்சி உன் மூஞ்சி பாத்தியா? உன் மூஞ்சி பாத்தியா? ஏச்சி இப்போ குரங்கு.
பேரும்
ஏய்
அந்த கெழுவிய சும்மா இருக்க சொல்லுமா.
அமைதியா இருங்க.
அப்போ
அந்த கிழவி அப்புறம் பாத்துக்கலாம். நீ என்ன பண்ற, உங்க அப்பா வராருல, கையாலே அம்மியில மசாலா அரைச்சி அதுலதான் கறி குழம்பு செய்யணும்.
கையாலலாம் அரைக்க முடியாதுமா. இங்க பாருங்க, நான் இப்பதான் மேனிக்யூர்லாம் பண்ணின்னு இருக்கேன். கையால அரைக்க சொல்றேன். அந்த கெழுவி சும்மா தான் உட்காந்துருக்கு பாரு. ஏ கெழுவி போ, நீ அரை போ.
என்னது ஒழுங்கா பேசு, ஒண்ணுமே புரியல, மியா மியான்து.
கையால கையால நீ போய் அரை போ.
நான் ஏன் அரைக்கணும்? எனக்கு பிபி சுகர்லாம் இருக்குதுமா, கை நடுங்குமாமா.
சும்மா தானே உட்காந்துக்கிற கெழுவி.
நீ வீடு அந்த கிழவி பக்கம் போகாத.
நான்லாம் அரைக்க மாட்டேம்மா. என் கைக்கு டேமேஜ் ஆகிற மாதிரிலாம் நான் எதுவும் பண்ண மாட்டேன். நான் வேணா கொஞ்சம் அரைச்சி தரேன், அவ்வளோதான்.
சரி, ஏதோ ஒண்ணு பண்ணி தொலை போ.
சரிம்மா.
இதுங்களோட ஒரே பிரச்சனையா இருக்கே. ச்சே மா, கொஞ்சம் தள்ளி ஒரே இடத்துல உக்காந்துருக்கீங்க, ஏதாவது வேலை செய்யலாம்ல.
சரி என்ன அடியா ஏண்டியா முடியாதவன் நான் உட்காந்துங்கிறேன். அடுத்த டைலாக் யாரு
என்னவோ தெரியல.
வர சொல்லு.
Price check price.
அப்பா, கதவை திறந்த உடனே பாசம் அன்பு. ஆ
என்னங்க ஊர்ல இருந்து வந்துட்டீங்களா?
ஏம்மா எப்படிம்மா இருக்க நீ?
நல்லா இருக்காங்க.
என்னம்மா இழைச்சிருக்க?
ஏங்க நீங்க தாங்க துரும்பா இழைச்சு போயிட்டீங்க.
ஃபர்ஸ்ட் பார்க்கும்போது பல பலன்னு இருந்த, இப்ப என்ன கொஞ்சம் டல் ஆயிட்டு இருக்க?
மத்தாளம் கொட்டுதான் மாமரத்து மயிலு, மச்சானம் பார்த்தோன்னே புக்குதா குயிலுன்ற மாதிரில இருக்கு.
ஏ கிழவி, நீ என்ன சாவலியா?
நல்லா இருக்க மகனே, நீ எப்படி இருக்க?
ஆ நல்லா இருக்க நல்லா இருக்க. இந்த கிழவி எதுக்கு இன்னும் இங்க இருக்கு?
அது கிடக்குதுங்க, நீங்க விடுங்க.
உயிரோட தான் இருக்கேன்.
நீங்க எப்படி இருக்கீங்க? உட்காருங்க உட்காருங்க வாங்க.
சரிம்மா, எங்க என் பசங்களாம் எங்க காணாம போயிட்டாங்க?
ஏங்க உங்களுக்காக கறி வாங்க நம்ம பையன் கால்நடையா போயிருக்காங்க.
கால் நடையா போயிருக்கானா?
ஆமாங்க ஆமாங்க.
என் பையன் கால் வலிக்கவா? ஐயோ, முதல்ல அவனுக்கு ஒரு பைக் ஒன்று வாங்கி தரணுமா.
ஆம்
எங்க போறதா இருந்தாலும் போயிட்டு வரணும், டியூக் பைக் தான் வாங்கி தரணும் அவனுக்கு.
ஆமாம், ஹெலிகாப்டர் வாங்கி கூட போயிட்டு வருவான்.
சரிங்க சரி,
இந்த கிளவிய பாத்துக்க.
இருங்க.
அம்மா வீட்டுக்கு வந்துட்டேன். ஐயா அப்பா வந்துட்டாரா? அப்பா அப்பா வாங்கப்பா.
ஏய் வாடா மகனே, என்னடா நொன்ற?
அப்பா கறி வாங்கிட்டு வந்திருக்கேன்ப்பா. அது இல்லைப்பா, நீங்கள் வர்றீங்கன்னு தெரிஞ்சதும் உங்களுக்காக கறி வாங்கிட்டு போ நான் நடந்தே போயிட்டு நடந்தே வந்து கறி வாங்கிட்டு வந்திருக்கேன்ப்பா.
ஐயோ என் மகனே, நான் உனக்கு நல்ல ஒரு பைக் வாங்கி தரேன்டா.
கால்லாம் வலி. ஆ பாக்கெட்லாம் வெயிட்டாக இருக்குது, நிறைய காசு இருக்குது போல்.
நான் உனக்கு ஒரு நல்ல பைக் ஒன்று வாங்கி தரேன்டா, நீ பைக்கில் போடா.
போய்க்காப்பா, கண்டிப்பாக வாங்கிடலாம்ப்பா. அப்பா உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும்பா, ரொம்ப பிடிக்கும்.
சரி சரி மகனே.
ஆ
ஆமா ஜெமி, எங்கம்மா நம்ம பொண்ணு காணோம்?
செக் செக்.
ஏங்க அவ அவளை என்ன நினைச்சீங்க? அவ உங்களுக்காக அம்மியிலேயே மசாலா அரைச்சி குழம்பு ரெடி பண்ணிட்டு இருக்காங்க.
ம் ஆ ஆஹா,
ஐயோ ஏன் பொண்ணா?
ஆமாங்க, உங்க பொண்ணு தான்.
எங்கம்மா?
இருங்க. அஜிதா,
இந்தா வருவா பேர், இந்தா வரால.
அப்பா அப்பா
ஐயோ மகளே, எப்படிம்மா இருக்க?
அப்பா, வந்தீங்க? நல்லா இருக்கேன்ப்பா.
என்னம்மா இழைச்சிட்ட?
ஆமாப்பா, இங்க பாருப்பா, நான் தான்ப்பா அம்மியில உங்களுக்காக அரைச்சேன்ப்பா.
என்னம்மா என்னம்மா இந்த கையே? ஐயோ, இந்த பிஞ்சு கைய நீ இப்படி அம்மில அரைச்சி கஷ்டப்படுத்திருக்கிய. நாளை பின்ன போற வீட்டுல மாப்பிள்ளை கிடைக்குமா? கையை பார்த்து வேணான்ட்டானா?
அப்படிலாம் ஏதோ சொல்ல மாட்டேன், உங்களுக்காக தாங்க அவன் பண்ணா.
காட்டுமா. இது என்னதுமா கையில கலர் கலரா? என்னம்மா மண்ணெண்ணெய் வாசனை அடிக்குது?
அப்பா அது நெயில் பர்சனல்ப்பா, நீ வேற.
ஆ மண்ணெண்ண வேப்பெண்ண விளக்கெண்ண எவன் எக்கிட்டு போனா எனக்கு என்ன? ஆஹா.
பா அந்த கெழுவி சும்மாவே இருக்க மாட்டேங்குதுப்பா.
நீ ஏம்மா இந்த வேலையெல்லாம் செஞ்ச?
சொல்லுப்பா.
அந்த கேள்வி செய்ய விட வேண்டியது தானே? சரிம்மா சரிம்மா, போம்மா.
ஆ சரிப்பா.
இருங்க, உங்களுக்கு போய் நான் சாப்பாடு எடுத்துட்டு வரேன், உட்காந்துட்டுருங்க.
ஆ சரிம்மா.
அப்புறம் மாப்பிள்ளை வாங்க, பக்கத்தில் வாங்க. எப்படி இருக்கீங்க?
இருக்கேன்.
கழுத்தில் சூப்பராக இருக்கு. சரி சரி சரி. நீங்கள் மாப்பிள்ளை நம்மள தான் ஏதோ பேசுகிறாங்க.
நான் உங்களையா?
ம் மாப்பிள்ளை இது ஒன்றும் இல்லை, இந்த ஆப்பிள் ஆரஞ்சுன்னு ஏதோ ஃபோன் இருக்காமே, அது வாங்கிட்டு வந்தீங்கன்னா நான் உங்களுக்கு வீடியோ கால் பண்ணி பேசுவேன்ல.
கேள்வி, சாக போகிற வயசுல உனக்கு ஆப்பிள் ஆரஞ்சு கேட்குதா?
ஆ போ
ஃப்ரிட்ஜில் வேணா பழம் வாங்கி வைக்கிறேன், அதை வேணா வாங்கி தின்னு. ஆப்பிள் ஆரஞ்சுன்னு.
போங்க மாப்பிள்ளை, நீங்கள் ரொம்ப குசும்பு.
ஏம்மா ஜெமி, இந்தம்மா இது என் பொண்ணுகிட்ட கொடுத்துரு.
ஆ இந்த வரேங்க. பொண்ணு கூப்பிட்டு கொடுக்கணும். பொண்ணு
புடிமா, ஏம்மா அப்படி பண்ற?
ஃப்ளோவில் போகிறது போமா.
அஜிதா, ஏம்மா மகளே எங்க வாமா, இதை புடிமா கொஞ்சம். அப்பா உனக்காக வாங்கிட்டு வந்த ஃபாரின்லேருந்து நல்லா மேக்கப் போட்டு மீனுக்கு.
சரிங்கப்பா. சரிங்கப்பா.
என்ன மாதிரி வரும்,
ஏம்மா மகனே
ஆ அப்பா சொல்லுங்கப்பா, சொல்லுங்கப்பா,
இருப்பா, கேள்வி ஏதோ பேசணுமா, பேசுமா.
என்ன மாதிரி வருமா மேக்கப் போகிறதில்ல.
மகனே இந்தப்பா, இந்த அப்பா அப்பாவோட கார்டு கூட வச்சுக்கோ, என்ன வேணா செலவு பண்ணு, ஆனா நடந்து போகாத.
சொல்லுங்கப்பா. ஐயோ ஆ
புது பைக் ஒன்று வாங்கி இஷ்டத்துக்கு சுத்து.
சரிப்பா, நானே கிரெடிட் கார்டு கேட்கணும்னு நினச்சேன், நீங்களே கொடுத்துட்டீங்கப்பா.
சரிப்பா சரிப்பா.
அப்பா அப்பா உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும்பா.
ஆ ஆ என்ன பாசம்
குடிச்சு போட்ட பாட்டில் எடக்கி போட்டானா, எடக்கி போட்ட பாட்டில் குடிச்சு போட்டானா, அந்த மாதிரி இருக்கு இவங்க கதை. பார்ப்போம் அடுத்து வாங்கப்பா, பதட்டமா இருக்கு, வேர்க்குது.
டே பார்த்தா எப்படா
ம் வந்துட்டான்
நண்பா, எப்படி நண்பா இருக்க?
மாப்பிள்ள வந்த, எப்படி இருக்க?
இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஷிப்பை நான் பார்த்ததே இல்லை நண்பா.
எத்தனை வருஷம் செஞ்சு மச்சான் நீ
எத்தனை வருஷம் ஆச்சு? உட்காரு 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 உட்காரு.
வந்துட்டான். நாட்டுக்கோழி குழம்பு வாசம் பிடிச்சி மூக்கு வேர்க்க வேர்க்க வந்துட்டான் பாரு. ஏடுபட்ட பாய.
அப்புறம் நண்பா,
என்ன மாப்பிள்ள தங்கத்துல தக தகன்னு மின்னுற?
அப்புறம் நமக்கு என்ன குறை இருக்கு? சரி, எல்லாம் வசதி தான்.
எல்லாம் ஃபாரின் பணம் தான். சூப்பர் மாப்பிள்ள, உன்னை பாக்கிறதுக்கு சூப்பர் ஜம்முன்னு இருக்கியப்பா.
செயின் எப்படி இருக்கு?
மாப்பிள்ள. இதை விட அது பெருசா இருக்கு மாப்பிள்ள.
எல்லாம் வசதி தான். அஞ்சு வருஷம் வேலையாச்சா, சும்மாவா?
பிரயாணம்லாம் எப்படி இருந்தது மாப்பிள்ள?
பிரயாணம்லாம் நல்லா இருந்துச்சு.
சௌக்கியமா?
ஆ சௌக்கியம் சௌக்கியம்.
வீட்டில எல்லாம் எப்படி இருக்காங்க?
ஆ சௌக்கியம் தான்.
நீ வந்தேன்னு கேட்டோடனே டியூட்டி முடிச்சுட்டு அப்படியே வந்துட்ட.
ஆ அப்படியா?
ஆமா மாப்பிள்ள.
சரி சரி சரி.
என்னாச்சு?
மாப்பிள்ள. ஏ ஜெமி,
என்னாச்சு என்னாச்சு?
ஐயோ அப்பா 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 தண்ணி ஜூஸ் ஜூஸ்.
ஐயோ பத்திர ஒன்றும் இல்லைம்மா, ஒன்றும் இல்லைம்மா, ஒன்றும் இல்லை.
இருங்கப்பா இருங்கப்பா, ஜூஸ் எடுத்துங்க வரேன்ப்பா.
சும்மா சும்மா ஒரு இருமல்மா.
அப்பா அப்பா என்னங்கப்பா ஜூஸ் குடிங்கப்பா, ஜூஸ் குடிங்கப்பா.
ஒன்று ஒன்று.
என்னங்க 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 ஆச்சு?
ஐயோ ஒன்றும் இல்லைம்மா, நீ ஏம்மா பதற? நீ நீ இருப்பா இருப்பா, கொஞ்ச நேரம் இருப்பா. எதுவும் இல்லை எதுவும் இல்லை. போங்க போங்க, போயிட்டு உங்கள் வேலையை பாருங்க.
அப்பா ஒன்றும் இல்லைப்பா, ஒன்றும் இல்லைப்பா,
என்ன ஆக்டிங் பத்தியா?
போங்க போங்க போங்க. ப
அப்பா ஒன்றும்
ஆ
ப ஒன்றும் இல்லை ராஜா, நீ
இல்லைப்பா. ஷோர்ப்பா
எப்போ
நீ பத்திரமா.
ஷோர்ப்பா,
ஆ
ஐயோ ஐயோ
ஓகேப்பா.
பாத்தியா நண்பா, நமக்கு எதனாவது ஒன்றுன்னா பதறிடுவாங்க.
ஆ
ஒரு நிமிஷம் கூட நம்மள இல்லாமல் இருக்க முடியாது. இதுக்கு தான் அஞ்சு வருஷம் வேலை பார்த்து இந்த குடும்பத்தை பார்க்க வந்து நான்.
ரொம்ப சந்தோஷம் மாப்பிள்ள இப்படி பாக்குறதுக்கு. பசங்க ஓடி வராங்க, பொண்டாட்டி பதறா, கை கால்லாம் நடுங்குது.
அப்படிதான்,
இந்த மாதிரி அன்பு கொடுக்கிறது கொடுத்த தான் மாப்பிள்ள.
அவ்வளோதான். இதுதான் வாழ்க்கை, வேற என்ன வேணும்?
ஆனாலும் சொல்றேன், இதெல்லாம் நிரந்தரம் இல்லைடா. இத்தனை வருஷம் பழகின பழக்கத்துக்கு சொல்றேன் பாரு. இத்தனை இத்தனை இருந்தோம், நமக்கான பழக்கம்லாம் எப்படி இருக்கும்னு தெரியும். மனுஷங்களை பார்த்தா ஒரு இது இருக்கும்ல, அந்த அன்பு நிரந்தரமானதே கிடையாது. அது கடைசி வரைக்கும் வராது. நமக்கு எல்லாமும் பண்ணவும் பண்ணாது. அந்த அன்புக்கு வேற மாதிரியான ஒரு எதிர்பார்ப்புகளும் இருக்கும். ஆனா எந்த ஒரு எதிர்பார்ப்புமே இல்லாம நமக்கு ஒரு அன்பு இருக்கும் பாத்தியா, அது ஆண்டவரோட அன்பு தான்ப்பா.
ஆண்டவரோட அன்பா?
ஆமாடா மச்சான், நான் சொல்றேன் உனக்கு அப்படி கேட்காது.
யோ நண்பா, அஞ்சு தலைமுறை சாப்பிட்ற அளவுக்கு என்கிட்ட சொத்து இருக்கு.
சரி
பாசம் வைக்கிறதுக்கு புள்ளைங்க, பொண்டாட்டி, பையன், இதோ கெழுவி எல்லாம் இருக்கிறாங்க.
சரி சரி
இதுக்கு மேல எனக்கு என்ன என் ஆண்டவர்?
சரி, இன்னைக்கு ஆண்டவர் வந்துட்டா நீ சேர்த்து வச்சதெல்லாம் யாருடையதுப்பா?
அதெல்லாம் எதுக்கு எனக்கு? எனக்கு நான் சம்பாதிக்கிறதே என் குடும்பத்துக்காக தான். என் குடும்பம் சந்தோஷமா இருந்துச்சுன்னா நான் சந்தோஷமா இருப்பேன்.
சரி, குடும்பமா? சரி மாப்பிள்ள, நான் ஒன்று சொல்றேன், நீ கேளு. நம்ம அதுக்கப்புறம் நம்ம பார்த்துக்கலாம், சரியா?
ஆ சொல்லு.
இங்க வா.
புசுக்கா புசுக்கா
ஆ சரியா, நம்ம இப்படி பண்ணி பார்ப்போம்.
சரி பண்ணி பார்ப்போம்.
அப்பயும் சரி மாப்பிள்ள, நீ சொல்றதா சரின்னா நானும் மாறிக்கிறேன்டா,
பண்ணி
சரி சரி, நீ வேணா பாரு, பதறிடுவாங்க.
ஆண்டவர் நான் விட்டுறேன்டா, சரியா? சரி,
என்ன
பதறிடுவாங்க மச்சான்.
ம்
டாக்டராகவும் சொல்றேன், நண்பனாகவும் சொல்றேன், பொண்டாட்டியும் மனைவி பிள்ளைகள் கிடையாது, ஆண்டவர் தான். சரியா? நான் கையில சிசர் எடுத்து இல்லை கையில ஸ்கேப்புல எடுத்து நான் ஆப்ரேஷன் பண்ணா கூட நான் பண்றது இல்லை, ஆண்டவர் பண்றது. ஆண்டவர் தான் உயிர் கொடுக்கணும், அங்கதான் அன்பும் இருக்கு.
சரி சரி
என்னடா மாப்பிள்ள, சரி நம்ம இது பண்ணி பார்ப்போம் மாப்பிள்ள.
சரி சரி நண்பா, போய் போப்பா, பத்திரமா போயிட்டு வா.
சரி மாப்பிள்ள.
ஆ ஆ பத்திரமா போயிட்டு வா. அம்மா ஜெமி,
மாப்பிள்ள
கெழுவி உண்டு இல்லை ஜெமி, என் பொண்டாட்டி கூப்பிட்டேன்.
ஏ என்ன தாங்க கூப்பிட்டீங்களா?
சொல்லுங்கங்க.
சோறு வைம்மா, ஏம்மா இப்படி பண்ற?
தோ தோ
டைம் லேக் ஆகுதுமா.
இப்போ போடுவாங்க பாரு ஒரு ஆக்டிங். இப்போ
சாப்பிடுங்க. உங்களுக்காக மட்டன் குழம்புங்க.
வெறும் தட்டை கொடுத்துட்டு மட்டன் குழம்புங்கிற.
என்ன என்னம்மா நீ என்னம்மா சமைச்சீங்க?
அது
வாமா.
நான் தான் உங்களுக்காக கையால் அரைச்சு மாங்காய் தொக்கு செஞ்சிருக்கேன்ப்பா.
சரி சரிம்மா சரிம்மா சரி
நான் தான்ப்பா கையால் அரைச்சேன்.
அந்த கை அந்த கையை முன்னாடி எங்க வச்சிருந்தா கேளுங்க.
சாப்பிடுங்க.
சரிம்மா சரிம்மா சரி
இங்கதான் பிளேட் மேல. கெழுவி சும்மா இருக்க மாட்டேங்குது, கெழுவி வேற.
சரிப்பா சரி சரி சரி.
சாப்பிடுங்க.
மாப்பிள்ள மாப்பிள்ள
என்னாச்சு?
Price.
மாப்பிள்ள மாப்பிள்ள
அப்பா அப்பா
என்னாச்சுங்க?
ஐயோ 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 ஐயோ
மாப்பிள்ள மாப்பிள்ள மாப்பு மாப்பு
அப்பா அப்பா எந்திரிங்க. அப்பா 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 எந்திரிங்கப்பா.
அப்பா ஐயோ அப்பா அப்பா அதோ இருங்கப்பா.
அப்பா
ஐயோ பின் நம்பர் கூட கொடுக்காம போயிட்டீங்க. ஐயோ அப்பா.
அப்பா அப்பா அப்பா
மாப்பிள்ள
ஹலோ டாக்டர், டாக்டர் அப்பா மயங்கிட்டார் டாக்டர், கொஞ்சம் சீக்கிரமா வாங்க டாக்டர்.
அப்பா எந்திரிங்கப்பா.
மாப்பிள்ள அப்படி போட்டு இப்படி போட்டு அப்படி போனானா, இப்படி போட்டு அப்படி போட்டு எப்படியோ போனானா.
அப்பா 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 அப்பா
மாப்பிள்ள மாப்பிள்ள ஏந்திரு மாப்பிள்ள, ஆப்பிள் வாங்கி கொடு மாப்பிள்ள.
அப்பா அப்பா
மாப்பிள்ள
சூர்யா
அப்பா
ராசா
ஏங்க என்ன
அப்பா
போயிட்டான்.
ஆச்சுங்க டாக்டர்?
எந்திரிங்கப்பா.
அப்பா
ஐயோ
என்னாச்சு டாக்டர்?
அப்பா அப்பா
மாப்பிள்ள ஆப்பிள் மாப்பிள்ள
அப்பா வண்டி வாங்கணும்பா.
அப்பா எந்திரிங்கப்பா.
அவர் இறந்துட்டாருமா, சாரிம்மா.
என்ன சொல்றீங்க? ஏங்க
ஐயோ ஐயோ என் வண்டி போச்சா?
ஆப்பிள் மாப்பிள்ள
ஏங்க டாக்டர், என்ன டாக்டர், ஏதாவது பண்ணுங்க டாக்டர். என்னங்க டாக்டர் இப்படி இருக்கீங்க?
மாப்பிள்ள
அவரு ஈரல் சாப்பிட்டு இழுத்துக்கிட்டாருமா, அவர் ஈரல் சாப்பிட்டு இழுத்துக்கிட்டாரு.
நான் அப்பவே நான் அப்பவே சொன்னேன்.
ஏங்க ஐயோ நான் என்ன பண்ணுவேன்?
ஐயோ
ஐயோ டாக்டர் ஏதாவது பண்ணுங்க டாக்டர்.
டேய் மாப்பிள்ள, ஒரு ஒருத்தரா பேசுவீங்களாம், ஓவர்லாப் ஆகுதான். மாப்பிள்ள பேசுடா,
அப்பா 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 வண்டி வாங்கணும்ப்பா, கிரெடிட் கார்டு கொடுத்தீங்க, பின் நம்பர் சொல்லாம போயிட்டீங்களேப்பா.
அப்பா மேக்கப் செட்லாம் யாருப்பா வாங்கி தருவா? நீ போயிட்டா.
இல்ல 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 கரெக்ட் தான் கரெக்ட்.
அப்பா லிப்ஸ்டிக் வாங்கி கொடுப்பா.
என்ன பேசுனதுன்னு புரிய மாட்டேங்குது மாப்பிள்ள.
அப்பா எந்திரிப்பா.
சி மாப்பிள்ள இன்ஜெக்ஷன் மாப்பிள்ள,
அப்பா
சரி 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 சரி, ஒரு நிமிஷம் எல்லாம் பதற பதறாதீங்க பதறாதீங்க.
அடுத்து
இதுக்கு ஒரு வழி இருக்கு,
சீக்கிரம் சொல்லுங்க டாக்டர்.
சொல்லுங்க டாக்டர், சொல்லுங்க டாக்டர்.
நான் சொல்றேன். ஒரு இன்ஜெக்ஷன் ஒன்று இருக்கு, ரொம்ப செலவாகும்.
ஆ ஆ
ஆனா என் நண்பனுக்காக நான் நான் பண்றேன்.
ஆ
டாக்டர் எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல டாக்டர், ஏதாவது எடுத்துட்டு வாங்க டாக்டர்.
எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல நீங்க சொல்றீங்க.
ஆ இருக்கு.
ஆனா அதுல ஒரு விஷயம் இருக்கு. அந்த விஷயம் நான் சொல்றேன். ஆனா அந்த இன்ஜெக்ஷன் யார் போடுறா, யார் ரெடியா இருக்கா?
என்ன பண்ணும் என்ன பண்ணும்?
இன்ஜெக்ஷன் நீங்க போட்டுக்கிறீங்களா?
நான் போட்டு நான் போட்டு கை பாருங்க வேர்த்து சூப்பரா.
சரி,
எனக்கு போடுங்க டாக்டர். மாப்பிள்ளை எப்படியாச்சும் காப்பாத்துங்க டாக்டர்.
ஆனா ஆனா கிளவி கிளவி கேளு கேளு கிளவி, இந்த இன்ஜெக்ஷன் போட்டேன்னா உன் உயிர் போயிடும், உன் மாப்பிள்ளை உயிர் வந்துடும்.
டாக்டர் ஆ ஆ ஐயோ மாப்பிள்ளையா மாப்பிள்ளையா போடாங்க கொய்யால. மாப்பிள்ளை உயிராப்பிள்ள மாப்பிள்ளை உயிர் என்ன எனக்கு வேணாம்ப்பா, எனக்கு ஏன் உயிர் முக்கியம்.
என்னம்மா உன் மாமியார் இப்படி சொல்லிட்டாரு? சரி உன் பிள்ளைங்க நீங்களாவது யாராவது கொடுங்களேன்.
நான் ஐயா டைலாக் இருக்குயா இன்னும்? ஐயா எனக்கு என்ன வயசாவா போச்சு? எனக்கு இன்னும் வயசு இருக்குல்ல, பேரம்பேத்திலாம் இருக்கு, அவங்க கூட வாழணுமா இல்லையா? வாழணுமா இல்லையா ரூத்தக்கா? ஆ
ஆஸ்டின், உங்க அப்பா உன் மேலதான்ப்பா அவ்வளோ பாசம் வச்சிருந்தாரு. பிஎஸ் ஃபைவ் டியூக்கு, என்னப்பா உங்க அப்பாக்காக எது கூட செய்ய மாட்டியா?
என்ன டாக்டர் பேசுறீங்க? எனக்கு இன்னும் லைஃபே இன்னும் நான் பார்க்கவே இல்லை. நான் பார்க்க வேண்டியது இன்னும் நிறையா இருக்குது. நான் இனிதான் சம்பாதிக்கணும், இன்னும் நிறைய படிக்கணும், கேம்லாம் நிறையா இன்னும் புதுசு புதுசாக என்னென்னமோ பண்ணணும். இவர் இறந்துட்டாரு, நான் என்ன பண்ண முடியும்? பின் நம்பர் கொடுக்க அவன் போயிட்டாரு. சார் போங்க டாக்டர், நான்லாம் கொடுக்க முடியாது.
ஏம்மா அஜிதா, ஏம்மா உங்க அப்பா உன் மேல தானப்பா உயிரே வச்சிருந்தாரு.
ஐயோ நானா? அவருக்காகலாம் நான்லாம் உயிர்லாம் கொடுக்க முடியாது டாக்டர். எனக்கு வேற நிறைய இருக்கு.
பேச்சு வாக்கில் அவன்ட்டான் பத்தியா?
நானே இப்பதான் சின்ன பொண்ணா இருக்கேன். அவருக்கு போய் உயிர் கொடுக்க சொல்றீங்க என் உயிரை போயிட்டு.
மாப்பிள்ள
என்னப்பா சூர்யா, உன் குடும்பம் இப்படி இல்ல அப்படி இல்ல, ரொம்ப சூப்பரா இருக்குதேப்பா.
ஐயோ
ஏத்திரு
ஏ டைலாக் மறண்டியா? ஏந்திரு போ போ. மாப்பிள்ள மாப்பிள்ள ஏஞ்சிட்டாரு, உயிர் தெழுந்துட்டாரா
ஐயோ நான் அப்பா ஏன் இருக்காரு?
மாப்பிள்ள?
ஐயோ
மாப்பிள்ள தங்கமான
நண்பா இங்கே வா நண்பா.
முன்னாடி
உண்மையிலே நீ சொன்னது தான் நண்பா உண்மை.
தெரிஞ்சுச்சா?
உலகத்தில் இருக்கிற அன்பை காட்டிலும் என் ஏசப்பா காட்டுற அன்பு தான் உண்மையான அன்பு நண்பா. இதை புரிஞ்சிட்ட நண்பா.
இப்ப நீ முடிவு பண்ணிக்க மச்சான்.
நீ நீ ஒரு நிமிஷம் நீ போ, நான் பேசிட்டு வரேன். எங்க அந்த கேள்வி? இங்க வா, இங்க வாடி மாமியால, இங்க வா,
பேராண்டி முடியல சி பேராண்டின்றனே மா மாப்பிள்ள.
இங்க வா. என்ன என்ன சொன்ன? வாழ வேண்டிய வயசா உனக்கு? இத்தனை பேரை பார்த்து வாழ்றியா நீ? என்ன என்ன அதை தூக்கி காட்டு. போ போ போ. எங்க எங்க நான் பெத்தது எங்க? வா வாடா, வா வா வா, இங்க வா.
ஐயோ நான் வரமாட்டேன் அப்பா, வரமாட்டேன்.
சாவ கிடக்குறான், பின் நம்பர் சொல்லாம செத்துட்டானே தானே நீ அழுத?
இல்லைப்பா, நீங்கள் ஏன் சிரிவீங்கன்னு எனக்கு தெரியும். அது அது சும்மா.
கஷ்டப்பட்டு அஞ்சு வருஷம் அங்க பாத்ரூம் கழுவி.
அப்பா எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும்பா.
எனக்கு கூட ஒன்று ரொம்ப பிடிக்கும், ஆனா இப்ப இல்ல, இப்ப இல்ல.
ஐயோ அம்மா, ஐயோ.
எங்க என் பொண்ணுங்க? எம்மா மேக்கப் ராணி, இங்க வா.
அப்பா அப்பா என்னப்பா?
நீ கை நீட்டு. நீ என்ன சொன்ன?
எதுக்குப்பா?
நீ
என்னப்பா எதுவுமே சொல்லப்பா. நீங்கன்னா எனக்கு உயிருப்பா.
நீ எதுவுமே சொல்லியா? நீ நீ எதுவுமே சொல்லியா?
ஆமாப்பா.
உன்னை ஏன் பெத்த நானு? ஏம்மா நீ வா, நீ டைலாக்கே பேசல, இங்க வா வா வா, பரவாயில்ல வா, டைலாக்கை மறந்துட்ட நீ வா. உன்னை எவ்வளோ ஆசையாக கல்யாணம் பண்ணேன். எந்த என்ன போயிட்டு என் பாடியை குப்பை தொட்டியில் போடுறேன்னு சொன்னவ தானே நீ.
அப்படிலாம் சொல்லுங்க.
எல்லாரும் நம்பி இப்படி ஏமாந்தனே, எனக்கு இது தேவைதான். நான் ரொம்ப வருத்தப்படுறேன். ஆனால் உங்க எல்லாருக்கும் சொல்கிறேன், மனுஷனை பேரில் பற்றுதலாக இருக்கிறத விட தேவன் மேலே பற்றுதலாக இருக்கிறதா நலம்.
Praise praise Lord.
இல்ல இல்ல.
டேய் டேய் பிரைஸ் லார்ட்.
ஐயா பாஸ்டர் ஐயா, ஒன்றும் இல்லையா, சோத்திர ஐயா
குடும்பத்தில் எல்லாம் எல்லாம் எல்லாரும் எங்க? ஏன் கட்டையெல்லாம் வச்சுருக்கீங்க? சோத்திரம் சோத்திரம். எங்க ஒய்ஃப் எங்க? பிள்ளைங்க எங்க?
இங்கே தான் ஐயா எங்கேயாவது இருப்பாங்க இப்போதான்.
எல்லாரும் கொஞ்சம் உள்ள வர சொல்லுங்க, உள்ள வர சொல்லுங்க.
இப்போ வாங்க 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 வாங்க, ஏழை குழந்தைங்களா வாங்க, உள்ள வாங்க. கேள்வி வா, கழுத்தில் எவ்வளோ பெரிய நெக்லஸ் பாரு, வா டொக்கர் ஐயா, நீங்கள் உட்காருங்க ஐயா.
சரி சரி, உங்க குடும்பத்தில் டாக்டர் என்கிட்ட சொன்னாரு, உங்க குடும்பத்தில் சமாதானம் இல்லை, அன்பு இல்லை. மத்தேயு இருபத்தி மூணு முப்பத்தொன்பதுல சொல்லுது, அதற்கு ஒப்பாயிருக்கிற இரண்டாம் கற்பனை என்னவென்றால், உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறரிடத்திலும் அன்பு கூறுவாயாக அப்படின்னு வேதவசனம் சொல்லுது. அருமையான சகோதர சகோதரிகளை, இந்த குடும்பத்தை போல மனைவி, பிள்ளைகள், பாட்டி, மாமியார், பிள்ளைகள் எல்லாம் இருக்காங்க. நீங்க இன்னைக்கு நடந்ததை பார்த்துருப்பீங்க. இந்த நடந்த காரியத்தில் அவங்க குடும்பத்தில் அன்பு இல்லை. நீங்களும் இந்த பிள்ளைகளை போல நீங்க இந்த காரியத்தில் இவங்க அன்பா இருக்குவாங்க. இதுக்கு மேலே நீங்க அன்பா இருப்பீங்களா? குடும்பத்தில் கணவர் எங்கே இருந்து வேலை செஞ்சாலும் கணவர் மத்தியில் அன்பா இருங்க. பிள்ளைங்க அவங்க காரியத்தில் அன்பா இருக்கிறது போல அவங்களுடைய பெற்றோர்கள் மத்தியிலும் அன்பா இருக்கணும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.